அறம் எது இந்த உலகத்தில் அறம் எது என்று கேட்டால் இவ்வுலகத்திலே இருக்கக்கூடிய உயிர்களுக்கெல்லாம் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடத்தையும் எது சாதித்து காட்டுமோ அதுதான் அறம் என்று மணிமைகளை சொன்னது நீங்க இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த தேசத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த தேசத்தினுடைய எந்த தேசத்தினுடைய நோக்கம் அல்லது இலக்கு அல்லது லட்சியம் ஒரு அரசினுடைய லட்சியம் எதுவாக இருக்கும் என் தேசத்திலே இருக்கக்கூடிய கடைசி மனிதன் உண்ணுவதற்கும் கடைசி மனிதன் உடுத்துவதற்கும் கடைசி மனிதன் வாழ்வதற்குமான உணவு உடை இடம் இதை ஏற்பாடு செய்து கொடுப்பதுதான் இந்த தேசத்தினுடைய இந்த அரசினுடைய நோக்கமாக இருக்க முடியும் இதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் மணிமேகலை அறம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு ஒவ்வொரு உயிரும் உண்ணுவதற்கும் உடுத்துவதற்கும் உறைவதற்கும் இவழிய இடத்தை தருவதுதான் அறம் என்று சொல்லி இருக்கிறது என்றால் தேச உலக நாடுகளிலேயே தமிழ் எப்படி எல்லா தேசங்களையும் முந்தி சிந்தித்திருக்கிறது என்பதற்கு ஒரு சான்று நான் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு நீதி நூல் பயில் நீதி நூல் பயில் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும் அது பாரதியினுடைய புதிய ஆத்திச்சூடியிலே வரக்கூடிய ஒரு தொடர் மூன்று வார்த்தைகள் தான் ஆனால் இந்த மூன்று வார்த்தையிலே எது ரொம்ப முக்கியமான வார்த்தை என்று பார்த்தால் பயில் என்று கடைசியிலே பாரதி அமர்த்தி இருக்கக்கூடிய அந்த வார்த்தை தான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு வார்த்தை இளமையில் கல் என்ற வாசகத்தை நாம் கேட்டிருக்கிறோம் நீதி நூல் படி நீதி நூல் கல் என்று சொல்வதற்கு பதிலாக நீதி நூல் பயில் என்கிறான் பாரதி படிப்பதற்கும் பயிலுவதற்கும் இடையிலே இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன என்பதுதான் ரொம்ப முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது ஒன்றை படிக்கிறோம் என்று சொன்னால் இன்றைக்கு நான் இதை படித்தேன் படித்ததை படித்து முடித்து வைத்து விட்டேன் வள்ளுவன் ஒருபடி மேலாகச் செல்லுகிறான் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்கிறான் குரலில் கற்க கசடர கற்க கற்பவை எதை கற்ப கற்க வேண்டும் கற்பவை கற்க கசடர கற்க நிற்க அதற்கு தக கற்றபின் என்பது இரண்டுக்கும் பொதுவாக வருகிறது கற்றபின் தான் ஒன்றின்படி நாம் நிற்க வேண்டும் நாம் கற்பதற்கு முன்னாலேயே நான் இப்படித்தான் நிற்கப் போகிறேன் என்று நாமாக ஒரு கோட்பாட்டை வைத்துக்கொண்டு நாம் நின்றுவிட முடியாது கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக பாரதி மிக சுருக்கமாக அதை சொல்லுகிறான் நீதி நூல் பயில் நம்ம யதார்த்த வாழ்க்கையில் பார்த்தோம் என்றால் இந்த பயிலகம் என்ற சொல் எங்கே வரும்னு உங்களுக்கு தெரியும் த டச்சு பயிலகம் என்று முன்னாடி நாம் பார்த்துருப்போம் ஏன்னா அன்றாடம் தினம் போய் ஒரு ஒரு மணி நேரம் டைப்ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுவோம் ஒரு ஒரு மணி நேரம் போய் ஷார்ட் ஹேண்ட் ப்ராக்டிஸ் பண்ணுவோம் சரி இந்த தட்டச்சும் ஷார்ட் ஹேண்டையும் கற்றுக்கிட்டு ஹையர் லோயர் எல்லா சர்டிஃபிகேட்டையும் வாங்கி முடிச்சிடறோம் அந்த பயிற்சியிலே இருக்கோம் நம்ம ஒரு பத்து ஆண்டுகள் நம்ம தட்டச்சுக்கு போகவே இல்லை இல்லை ஒரு பத்து ஆண்டுகள் ஷார்ட் ஹேண்ட் எடுக்கவே இல்லை திடீரென்ற பத்து ஆண்டுகள் கழித்து டைப் அடிக்க சொன்னாக்க நம்ம அடிப்போம் ஆனால் என்னென்னா அந்த எழுத்தை பார்த்து ஒத்த ஒத்தையாக அடிச்சிட்ருப்போம் எந்த இடத்திலே அந்த பயிற்சி அறுபட்டு போகிறதோ அந்த இடத்திலே நாம் அதை சரியாக செய்ய முடியாமல் போய்விடும் நீதி எப்படிப்பட்டது என்றால் நீ நீதி நூல்களை பயில் என்கிறான் பாரதி கல் என்று சொல்லவில்லை நீ நீதி நூலை ஒரு நாள் படித்துவிட்டு அதை எடுத்து வைத்து விடாதே எப்படி அன்றாடம் ஒரு விஷயத்தை நீ பயிற்சி செய்து கொண்டே இருக்கிறாயோ அதை மாதிரி இந்த நீதி நூலை வாசிப்பதையும் நீ பயிற்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்பன்னா என்ன அர்த்தம் என்றோ ஒரு நாள் படித்து விட்டு ஒதுக்கி வைத்து விடக்கூடிய விஷயம் அல்ல நீதி நூல் அது அன்றாடம் நாம் பயிற்சி செய்தே கொண்டே இருக்க வேண்டிய விஷயம் என்பதை பாரதி முதலில் பதிவு செய்கிறார் நல்லா யோசித்து பாருங்கள் ரெண்டு விஷயம் தான் உலகத்தில் வந்து பிராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க மெடிக்கல் பிராக்டிஷனர் இருக்கார் பிரமாதமாக படித்து விட்டு சர்ஜன் ஆகிவிட்டார் ரொம்ப அழகாக அவர் பல அறுவை சிகிச்சைகளை செய்கிறார் ஒரு ரெண்டு மாசம் அந்த சர்ஜன் அறுவை சிகிச்சை செய்யாமல் திடீர்னு தியேட்டருக்குள்ள வந்து அவரால் சர்ஜரி செய்ய முடியாது ஏழு நாட்கள் தொடர்ந்து ஒரு சர்ஜன் சர்ஜரி செய்யலனாலே எட்டாவது நாள் அவர் பின்னாடி நின்று வேற ஒரு சர்ஜனை வச்சு அதை செய்யும் போது பார்த்து அதற்கு தான் மறுபடியும் அவர் செய்ய ஆரம்பிப்பாரே தவிர பயிற்சி இடையில அறுபட்டால் அந்த மருத்துவரால் மீண்டும் அந்த அறுவை சிகிச்சையை செய்ய முடியாது சரி சட்டத்தை ஏன் பிராக்டிஷனர் அப்படின்னா ஒரு பத்து ஆண்டுகள் வழக்கறிஞராக இருக்கிறார் இடையில ஒரு ரெண்டு வருஷம் விட்டுட்டு போயிடுறார் திருப்பியும் வந்து பார்த்தா ஒன்றும் புரியாது ஒன்றுமே புரியாது செய்வது மிக கடினமாக இருக்கும் அந்த ஏன் ஏனென்றால் இன்றைக்கு இருப்பது நாளைக்கும் இப்படியே இருக்கும் என்பது இல்லை இதனுடைய பார்வைகள் மாறி இருக்கும் பாரதி ரொம்ப அழகான ஒரு தொடர் சொல்வான் வேதம் புதிது செய் வேதம் புதுமை செய் என்று சொல்லுவான் புதிய வேதம் செய் என்று சொல்வதற்கும் வேதம் புதுமை செய் என்பதற்கும் வேறுபாடு உண்டு வேதம் புதுமை செய் அப்படின்னா என்னன்னா சட்டத்தில் சொல்வார்கள் ஒன்றை இப்போ நமக்கு எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் வருகிறது ஏங்க ஒரே வழக்கு தான் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வருகிறது அதற்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வருகிறது அதற்கும் மேலே இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வருகிறது ஒரே வழக்குதானே ஏன் இப்படி தீர்ப்புகள் மாறிக்கொண்டே இருக்கிறதுன்னு சட்டம் ஒன்று தான் ஆனால் இன்டர்பிரேஷன் என்று சொல்லுகிறோம் பத்திரிக்கலாம் அந்த சட்டத்தை எப்படி நாம் கையாளுகிறோம் என்பது இருக்கிறது இல்லையா பார்வை எப்படி இருக்கிறது இருக்கிறது இல்லையா அந்த இடத்தில்தான் அந்த விஷயம் மாறுபடுகிறது அப்ப வேதம் என்பது ஒன்றாக இருக்கும் நேற்றைக்கு அந்த வேதத்தை இப்படித்தான் இதை படிக்க வேண்டும் என்று ஒருவர் சொல்லி இருப்பார் ஆனால் அந்த வேதத்தை இப்படியும் பார்க்கலாம் என்று பார்வையை மாற்றி சொல்வதன் மூலமாகத்தான் எந்த வேதத்தினுடைய இல்லை எந்த சட்டத்தினுடைய சாஸ்வதத்தை நாம் நிறுத்தி வைக்க முடியும் அப்படித்தான் அதை செய்ய முடியும் அப்ப பிராக்டிஷனர் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது பயில்வது என்று சொல்லுகின்ற பொழுது மருத்துவத்தையும் சட்டத்தையும் ஏன் பிராக்டிஸ் என்று சொன்னார்கள் அப்படின்னு நாம் யோசித்து பார்க்க வேண்டும் மருத்துவன் என்பவன் இந்த உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய விஷயத்தை கட்டி காப்பாற்றக்கூடியவன் ஒரு சட்டத்துறையிலே இருக்கக்கூடியவன் உண்மையிலே என்ன செய்ய வேண்டும் என்ன நடக்கிறது என்பது ஒன்று என்ன செய்ய வேண்டும் என்பது ஒன்று வாட் இட் இஸ் அண்ட் வாட் இட் டு என்பது ஒன்று சட்டத்துறையிலே இருக்கக்கூடிய ஒருவன் என்ன செய்கிறான் என்றால் ஒரு மனிதனுடைய மனம் வளம் பெறக்கூடிய அறத்தை நிலை நிறுத்துவதற்கான காரியத்தை ஆற்றக்கூடியவன் தான் ஒரு சட்ட வல்லுனனாக இருக்க முடியும் அறம் என்ற சொல் தமிழில் இருக்கிறது ஆனால் இந்த அறத்திற்கு நேரான ஒரு சொல் என்பது ஆங்கிலத்திலே யோசித்து பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு வார்த்தை வருமே தவிர நேரான சொல் இருக்காது ஜஸ்டிஸ் என்று சொன்னார்கள் லா என்று சொல்லி பார்த்தார்கள் எத்திக்ஸ் என்று சொல்லி பார்த்தார்கள் நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்று சொல்லி பார்த்தார்கள் கொஞ்சம் அருகிலே வந்த சொல் என்பது நேச்சுரல் ஜஸ்டிஸ் இப்ப நேச்சுரல் ஜஸ்டிஸை அந்த சொல்லை எப்படி நாம் விளக்குவது என்று ஆங்கில மேனாட்டறிஞர்கள் முயற்சி செய்தபோது கடைசியாக ஒரு கையறு நிலையிலே இட் இஸ் அ டிவைன் மிஸ்ட்ரி என்று சொல்லி முடித்து விட்டார்கள் அது இறைவனுடைய ஏற்பாடு என்று சொல்லி முடித்து விட்டார்கள் அதற்கு மேல் அவர்களால் அதை விளக்க முடியவில்லை ஆனால் மாறாக வந்த தமிழ் சான்றோர் அறம் என்பதை மிக நேர்த்தியாக மிகச் சரியாக அவர்களால் விளக்கி சொல்லிவிட முடிந்தது அறம் என்பது டிவைன் மிஸ்ட்ரி என்று சொல்லக்கூடிய மேனாட்டு அறிஞர்கள் கொண்டிருந்த காலத்திலேதான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் அறம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு நேரடியாக பதிலை சொல்றது தமிழ் அறம் எனப்படுவது யாது யாது என கேட்பின் அறம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா அறம் எனப்படுவது யாது என கேட்பின் மறவாது இது கேள்வி அறம் எனப்படுவது யாது என கேட்கின் மறவாது இது கேள் மண் உயிர்க்கு எல்லாம் மண் உயிர்க்கு எல்லாம் உண்டியும் உடையும் உறையும் அல்லது கண்டது இல் அறம் எது இந்த உலகத்தில் அறம் எது என்று கேட்டால் இவ்வுலகத்திலே இருக்கக்கூடிய உயிர்களுக்கெல்லாம் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடத்தையும் எது சாதித்து காட்டுமோ அதுதான் அறம் என்று மணிமைகளை சொன்னது நீங்க இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த தேசத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த தேசத்தினுடைய எந்த தேசத்தினுடைய நோக்கம் அல்லது இலக்கு அல்லது லட்சியம் ஒரு அரசினுடைய லட்சியம் எதுவாக இருக்கும் என் தேசத்திலே இருக்கக்கூடிய கடைசி மனிதன் உண்ணுவதற்கும் கடைசி மனிதன் உடுத்துவதற்கும் கடைசி மனிதன் வாழ்வதற்குமான உணவு உடை இடம் இதை ஏற்பாடு செய்து கொடுப்பதுதான் இந்த தேசத்தினுடைய இந்த அரசினுடைய நோக்கமாக இருக்க முடியும் இதை ஆண்டுகளுக்கு முன் மணிமேகலை அறம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு ஒவ்வொரு உயிரும் உண்ணுவதற்கும் உடுத்துவதற்கும் உரைவதற்கும் இடத்தை தருவதுதான் அறம் என்று சொல்லி இருக்கிறது என்றால் தேச உலக நாடுகளிலேயே தமிழ் எப்படி எல்லா தேசங்களையும் முந்தி சிந்தித்திருக்கிறது என்பதற்கு ஒரு சான்று இது பற்றி பேச வேண்டும் என்றால் அதாவது ரொம்ப அவ்வையிலே இருந்து தொடங்கி ஒவ்வொருவரும் இதை எப்படி கையாண்டிருக்கிறார்கள் என்பது வியப்பிற்குரியதாக இருக்கிறது இந்த நீதி நூல்களை நாம் ஏன் பயில வேண்டும் இந்த நீதி நூல்கள் என்றால் குறிப்பிட்ட ஒரு அடைக்கோட்டுக்குள்ளே போடக்கூடிய விஷயம்தான் நீதி நூல் என்றால் எல்லா நூல்களிலும் ஏதோ ஒரு நீதி இருக்கும் ஆனால் நீ நீங்கள் கற்பனை கதையாகவும் இருக்கலாம் அது கட்டுரையாக இருக்கலாம் அது நாவலாக இருக்கலாம் அது என்னவாக என்ன வகையான நூலாகவும் இருக்கலாம் ஆனால் நீதியின் நீதியின் பார்ப்பட்ட அடிப்படையிலே எழாத எந்த நூலும் காலத்தை கடந்து நின்றது கிடையாது என்பதுதான் நாம் பார்த்திருக்கக்கூடிய உண்மை ஐயா அவர்கள் பொழுது சிலப்பதிகாரத்தை பற்றி சொன்னார்கள் சிலப்பதிகாரம் ஏன் காலத்தை கடந்து நிற்கிறது இல்லை கம்பராமாயணம் ஏன் காலத்தை கடந்து நிற்கிறது வெறும் தமிழ் அழகிற்காகவா ரெண்டு கூறுகளை சொன்னார் உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா தேசத்தினுடைய சட்டமும் எதனுடைய அடிப்படையில் எழுதப்பட்டிருக்கிறது என்றால் எந்த ஒரு மனிதனும் அவன் வழக்கிலே அவனே நீதிபதியாக இருக்கக்கூடாது எந்த வழக்கும் இருதரப்பையும் விசாரிக்காமல் தீர்ப்பு சொல்லப்படக்கூடாது இந்த இரண்டையும் அடிப்படை கோட்பாடுகள் என்று சொன்னார் நோ மேன் ஷால் பி இன் இஸ் ஓன் காஸ் அண்ட் நோ காஸ் பி டிசைடெட் விதவுட் தி அதர் பார்ட்டி ஆனால் சிலப்பதிகாரத்தினுடைய வியப்பு அங்கில்லை பாண்டிய மன்னன் அவன் வழக்கில் அவனே நீதிபதியாக இருந்தான் அது அது முதல் பிழை கோவலன் குற்றவாளி குற்றம் சுமத்தப்பட்ட கோவலன் குற்றவாளியா இல்லையா என்று முடிவு செய்வதற்கு முன்னால் கொன்று அச்சிலம்பை கொணருக என்று அந்த தீர்ப்பை அவன் வழங்குகிறான் அப்பொழுது எதிர்த்தரப்பை விசாரிக்காமலே அவன் தீர்ப்பு சொன்னான் இதனால் கோவலன் இதனால் அந்த மன்னனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை எழுந்தது ஆனால் சிலப்பதிகாரத்தினுடைய சிறப்பு அங்கே இல்லை சிலப்பதிகாரம் என்ற நூல்தான் உலகிலேயே முதல் முதலாக தீர்ப்புகள் திருத்தி எழுதப்படலாம் எழுதப்பட வேண்டும் தவறாக இருந்தால் என்பதை சொன்ன முதல் நூல் சிலப்பதிகாரம் உங்க எல்லாருக்குமே தெரியும் சாதாரண ஒரு செஷன்ஸ் நீதிமன்றத்திலே இருந்து உயர் நீதிமன்றத்திற்கு ஒரு வழக்கு போகிறது உயர் நீதிமன்றத்திலேருந்து உச்ச ஒரு வழக்கு போகிறது உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு சொன்ன ரிவ்யூ மறுபரிசீலனை மறுச்சீராய்வு என்று ஒரு மனு இல்லையா அந்த மனுவை போட்டு இதுவரைக்கும் ஒரு மறுச்சீராய்வாவது நீங்கள் நீங்க என்ன நடந்திருக்கு உங்களுக்கு தெரியும் அந்த மறுச்சீராய்விலே நாங்கள் முன்னர் சொன்ன தீர்ப்பு தவறு இந்த தீர்ப்பு தான் சரியானது நாங்கள் தவறு செய்து விட்டோம் மாற்றி எழுதுகிறோம் என்று சொல்லுவதற்கு அசாத்தியமான நேர்மையும் துணிச்சலும் அந்த தீர்ப்பை எழுதுகிறவனுக்கு வர வேண்டும் என்ன நடந்தது அந்த சிலப்பதிகாரத்திலே தீர்ப்பு எழுதப்பட்டு விட்டது கோவலன் அவனுக்கு தண்டனை வழங்கப்பட்டு விட்டது அதற்கு பின்னால் ஒருத்தி வருகிறாள் வந்து காவலனிடம் சொல்லுகிறாள் வாயிலோயே உங்களை எல்லோருக்கும் தெரிந்த பாடல் தான் அது நான் அந்த பாடலுக்குள் போகவில்லை உள்ளே வருகிறாள் என்ன நீங்கள் ஒரு தீர்ப்பை தவறா நாம் என்ன சார் சொல்லுவோம் வழக்கு முடிஞ்சாச்சு தண்டனை நிறைவேற்றியாச்சு டைமை வேஸ்ட் பண்ணாத அடுத்த கேஸ் இருக்குது இதெல்லாம் நம்ம சொல்லுவோம் என்ன தப்பு அப்போ ஒரு விஷயம் நமக்கு புரியுது சாட்சியங்கள் அவ்வளவும் பத்திரமா இருக்குங்க என்னுடைய சிலம்பில் இருப்பவை முத்துக்கள் உங்களுடைய சிலம்பில் இருப்பவை மாணிக்கங்கள் அப்படின்றத ரெண்டுத்தையும் வந்து உடச்சி பார்க்க முடியுது அப்போ தீர்ப்பு வழங்கி முடித்த பின்னாலும் எதன் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கினாலோ அந்த சான்று பொருட்கள் அனைத்தும் அங்கே பத்திரமாக இருக்கின்றன ஆனால் அதை விட பத்திரமாக இருப்பது எது என்று பார்த்தால் என்னுடைய தீர்ப்பு தவறு என்று சொன்னால் அதை நான் மறுபரிசீலனை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய மன்னனின் மனம் அந்த முத்துக்களை விட அந்த மாணிக்கத்தை விட உயர்ந்த பொருளாக அந்த தேசத்தில் இருக்கிறது இல்லையா சிலப்பதிகாரம் வென்றதற்கும் நின்றதற்கும் காரணம் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பது இல்லை ஒரு மன்னன் தவறு செய்தால் அந்த தவறை மறுபரிசியலை செய்வதற்கு இந்த தேசத்தில் ஒருவன் தயாராக இருந்தான் அவன் மனசாட்சியோடு இருந்தான் என்ற சாட்சி தான் மிக முக்கியம் அவ்வை சொல்லுகிறாள் பொய் சாட்சி பொய் சாட்சிக்கும் தெரியும் நீதிமன்றத்தில் சத்தியமா சொல்றேன்னு சொல்லும்பாங்க சத்தியமா சொல்றன்ட்டு ஆரம்பிப்பான் சத்தியமா இது இதுவரைக்கும் உச்சபட்சமாக சொல்லப்பட்ட நீதிமன்ற பொய்கள் அப்ப அவ்வை சொல்லுகிறாள் பொய் சாட்சி சொல்பவனுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு தண்டனை எழுதி வைக்கிறாள் அவன் வீட்டில் வேதாளம் சேரும் வெளியறுக்கு பூக்கும் பாதாள மூலி படகுமே மூதேவி சென்று இருந்து வாழ்வாளே சேடன் குடிபுகுமே மன்று ஓரம் சொன்னவர் மனை என்கிறாள் இப்போ ஒரு சாட்சியை பொய்யா சொல்லிட்டு நம்ம புறப்பட்டு போயிடலாம்னு நினைச்சாக்கா அவங்க வீட்டுக்குள்ள என்னெல்லாம் நடக்கும் அப்படின்ற இன்னைக்கு எவ்வளவு பொய் சாட்சிகளை நாம் பார்க்கிறோம் மாறி மாறி பேசக்கூடிய சாட்சிகள் எத்தனை பேரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்ப நீதிக்கும் அறத்திற்கும் இடையிலே என்ன வேறுபாடுனா ஒரு சட்டம் இயற்றப்படுகிறது அது ஒரு சட்டசபையிலோ அல்லது ஒரு பாராளுமன்றத்திலோ ஒரு சட்டம் இயற்றப்படுகிறது இந்த சட்டம் சரியானதா இல்லையா என்பதை நீங்கள் எங்கே போய் உரைகள் வைத்து பார்ப்பீர்கள் சில சட்டங்கள் அப்படியே அது சட்டமாக மாறிவிடும் சில சட்டங்கள் இந்த சட்டம் தவறான சட்டம் இது பரிசீலனைக்கு அது யாரேனும் ஒருவரால் உட்படுத்தப்படும் அப்ப நீதிமன்றம் அந்த சட்டம் தவறு என்று சொல்லிவிட்டால் சட்டத்தின் மேலாண்மை செய்வதற்கு நீதி என்ற ஒன்று இருக்கிறது நீதியை மேலாண்மை செய்வதற்கு எது இருக்கிறது என்றால் நீதி எப்படி சொல்லப்படும் தன்னிடம் இருக்கும் சாட்சியங்கள் சொல்லப்படக்கூடக்கூடிய அந்த சட்ட அமைப்பிற்கு உட்பட்டு ஒன்று இருக்கிறதா இல்லையா என்பதை பொறுத்து நீதி இருக்கும் ஆனால் அறம் என்ன செய்யும் என்றால் சட்ட திட்டங்கள் எல்லாவற்றையும் கடந்து தர்மம் மனசாட்சிக்கு ஒப்பதாக அந்த விஷயம் இருக்கிறதா என்பதை பொறுத்துத்தான் அறம் அமையுமே தவிர கட்டு திட்டங்களுக்கு உள்ளே இருப்பதற்கு பேர் நீதி அப்ப நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்று சொல்வதற்கு டிவைன் மிஸ்ட்ரி என்று தான் ஆங்கில பேரறிஞர்களால் அதற்கு விளக்கம் தர முடிந்ததே தவிர அறம் என்பது எல்லாவற்றையும் கடந்து அறம் என்பதுதான் இன்பம் அறம் வேறு இன்பம் வேறு அல்ல என்பதை நம்முடைய தமிழ் சான்றோர் மீண்டும் மீண்டும் சொல்லி வைத்தார்கள் அறம் எப்படி இன்பமாகும் அறத்தின் ஆக்கமும் இல்லை அதனை நூங்கில்லை கேடு என்றான் வள்ளுவன் அதைவிட ஆக்கம் வேறு ஒன்றில்லை அதை மறந்தால் அதைவிட கேடு ஒன்று இல்லை என்று சொன்னால் அறம் தான் இன்பத்தை தரும் அப்படின்னா அறச்செயல்கள் செய்வதனால் நமக்கு இன்பம் வருமா எல்லா இடத்திலும் அறமாக இருக்கக்கூடிய நமக்கு அது மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி வருகிறது நம்ம பொதுவாக இன்னைக்கு சமூகத்திலே சமூக சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு பொது ஒழுக்கத்திற்கு கட்டுப்பட்டு எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய நிறைய பேர் ஒன்று சேரக்கூடிய அல்லது நம்ம தனியா இருக்கக்கூடிய நல்ல மனசு விட்டு பேசக்கூடிய இடத்திலே நாம் அதிகமாக பேசக்கூடிய விஷயம் என்ன என்று யோசித்து பாருங்கள் சார் நம்ம நியாயமும் நேர்மையாக இருந்து என்ன சார் பிரயோஜனம் தப்பு தான் சார் நல்லா இருக்கான் தப்பு செஞ்சா தண்டனை கிடைக்கும் நீங்க தான் சொல்றீங்க தப்பு செய்யறவெல்லாம் நல்லா தான் சார் வாழறான் நாம் தான் சார் இப்படி இல்லையா இருக்கோம் வாழ்க்கையில் வாழ்வது என்பது சரியா தவறா என்பதே ஒரு கேள்வியாக இங்கே வந்து விட்டது இப்போ இந்த அறத்தோடு வாழ்வதில் எப்படி இன்பம் வரும் ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா ஐயாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வந்து வாடகைக்கு கஷ்டப்பட்டு அதுலேயே சாப்பாடு சாப்பிட்டு கஷ்டப்படுற நான் ஒரு பக்கம் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன் ஆனால் என் பக்கத்து மேசையில் இருக்கக்கூடியவன் வாங்கக்கூடிய சம்பளம் ஐயாயிரம் என்றால் மற்றபடி அவன் சம்பாதிக்கக்கூடியது இருபத்தைந்தாயிரம் முப்பதாயிரத்துக்கு அவன் மகிழ்ச்சியாக வாழ்கிறான் நல்ல பள்ளியிலே அந்த குழந்தைகள் படிக்கிறார்கள் அவங்க நல்ல வசதியாக இருக்கிறார்கள் அப்ப அறம்தான் இன்பம் என்று சொல்லுகிறீர்களே இது எப்படி அப்படின்ற கேள்வி வரும் ஒரே ஒரு விஷயம் தான் இதற்கு உரைகள் ரெண்டு விஷயம் சொல்லுகிறார்கள் எது அறம் அப்படின்னா மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்து அறன் ஆகுல நிரப்பர என்றான் சொல் வள்ளுவன் அதே மாதிரி இன்னொரு குரல் அழகாக சொல்லி வைத்தார் வஞ்ச மனத்தான் படிற்ழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் அப்படின்னா நம்ம யா யாரையும் நம்ம யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் மண் உலகத்திலே மிக ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் மனசுன்றது ஒன்று விஷயம் மனசாட்சின்றது ஒன்று விஷயம் இந்த மனசு வேறு மனசாட்சி வேற எப்படின்னு சொல்கிறீங்களா மனசு சொல்லும் யாரும் இல்லை போலீஸ்காரன் கூட இல்லை சிக்னல் இல்லைன்னா பரவாயில்ல போயிடலான்னு ஆனால் மனசாட்சி சொல்லும் வேணாம் படித்தவன் தானே நீ நீ ஏன் தப்பு பண்ணாக்க அப்புறம் மற்றவன் தப்பு பண்ண மாட்டானா மனசாட்சி கேட்கும் அப்போ மனசு ஒன்று மனசாட்சி நம்ம எதிர நின்று நம்மகிட்ட பேசுது அதனால தான் சொன்னால் வஞ் வஞ்சமனைத்தான் படித்தொழுக்கம் பூதங்கள் ஐந்து மகத்தே நகும்னு யாருக்குமே இந்த உலகத்தில் தெரிய வேண்டாம் நாம் செய்த தவறு ஆனால் நமக்கு தெரியும்ல நம்ம மனசுன்றது ஒன்று நம்ம எதிர மனசு பிரிஞ்சு மனசாட்சி எதிர நின்று எல்லாரையும் நீ ஏமாற்றிட்ட எல்லாரையும் ஏமாத்திட்ட எல்லாத்த இடத்துலேருந்தும் நீ விடுதலை வாங்கிட்டு வந்துட்ட ஆனால் என்கிட்ட சொல்லு நீ தப்பானவனா நீ சரியானவனான்னு சொல்லும் பொழுது ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று நம் முகத்தை நாம் மகிழ்ச்சியாக பார்த்து கொள்ள முடியாத அந்த தருணத்தை விட வேறு என்ன பெரிய தண்டனை ஒரு மனிதனுக்கு இருக்க முடியும் வேறு என்ன பெரிய தண்டனை இருக்கும் அப்போ இதுதான் அறத்திலெல்லாம் எல்லாம் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த விஷயமாக நம்முடைய பெரியவர்கள் சான்றோர்கள் வைக்கிறார்கள் இப்போ கல்வின்றத பற்றி ஒரு அழகான விஷயம் ஒன்று இருக்குது இந்த கல்வி நமக்கு என்ன செய்யும் இது ஒரு புத்தக திருவிழா என்பதனால் சொல்லுகிறேன் ஏன் நிற் ஏன் நூல் பயில் அப்படின்ற விஷயத்தை புத்தகத் திருவிழாவை ஏன் பேச வேண்டும் படிப்பதற்காகவே எடுக்கப்படுகின்ற விழா இந்த விழா படிப்பதனால நமக்கு என்ன கிடைக்கும் நான் கேள்விப்பட்ட ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன் ஒரு பெரியவர் இந்த படிப்பு எங்கெல்லாம் ஒரு மனிதனை கொண்டு போய் விடுகிறது என்பதை பாருங்கள் ஒரு பெரியவர் மூட்டை தூக்கி சம்பாதிக்கிறவருங்க ஒரு ஒரு கம்பெனியில் ஒரு டீ கம்பெனியில் மூட்டை தூக்கி சம்பாதிக்கிறவர் அதற்கு முன்னால் இந்த ரோடு போடுற வேலை இருக்குல்ல தார் ரோடு போடுற வேலை நீங்கள் பார்த்துருப்பீங்க சகோதரர்கள் தார் ரோடு போடுற சகோதரர்களை இப்போ வந்து என்ஜின்ஸ் வந்துடுச்சு ஆனால் நான் சொல்லுவது ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் காலில் அந்த ரப்பர் ஷூஸ் போட்டுக்கிட்டு தார் கொட்டி அந்த தாரை பரப்பி ஓட்டுற அந்த சூழல் அப்படி இருந்த வாழ்க்கையில் தார் ரோடு போடுறதில் சம்பாரித்து டீ கம்பெனியில் மூட்டை தூக்கி சம்பாரித்து அவர் வாங்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் வாங்குவார் இந்த புத்தகங்கள் எல்லாம் வாங்கி தான் மட்டும் படிப்பதில்லாமல் தான் படித்த புத்தகங்கள் மற்றவர்கள் கேட்டாலும் அந்த புத்தகத்தை கொடுப்பார் அப்படி ஒரு முறை ஒரு பெரியவர் புத்தகம் கேட்க தங்கள் வீட்டிலிருந்து அரும் பெரும் புத்தகங்களை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துர்ற வாங்கி படிக்க புத்தகம் வாங்கி படிப்பதில் வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது ஒரு லைப்ரரியில் எழுதி வைத்திருக்கிறார்கள் ப்ளீஸ் டூ நாட் லெண்ட் யுவர் புக்ஸ் ஃபார் தே நெவர் கம் பேக் த புக்ஸ் இன் மை லைப்ரரி ஆர் தோஸ் தட் ஐ ஹவ் நெவர் ரிட்டன்ட் அப்படின்னு எழுதினோம் புத்தகங்களை இரவல் தராதீர்கள் அவை உங்களுக்கு திரும்ப வருவதில்லை என்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய புத்தகங்கள்லாம் நான் திரும்பி தராத புத்தகங்கள்னு ஒத்த எழுதி வச்சான் பல பேர் அந்த அந் அந்த புத்தகத்தை திரும்பத் தர வேண்டும் என்ற ஒழுக்கமே இல்லாவிட்டால் படிப்பது வேறு எதற்காகத்தான் ஒரு வாங்கின புத்தகத்தை திரும்பி கொடுக்கணுன்ற ஒரு ஒழுக்கம் வேண்டாமா அது நாலு பேருக்கு போய் சேர வேண்டாமா இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க